ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒற்றுமை நீங்கில் அனைவருக்கும் தாழ்வு. இது எல்லோரும் அறிந்தது. இன்றைக்கும் நாங்கள் சொல்வது, புரட்சி தலைவர் என்ன சட்ட விதிகளை ஏற்படுத்தி இருக்கிறாரோ அந்த சட்ட விதிகளை மாற்றக்கூடாது. இதுதான் ஒரு தொண்டனுடைய விருப்பம். கட்சி ஒன்றிணைய வேண்டும். ரெண்டு கோடி உறுப்பினர்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அதிமுக வாங்கிய ஓட்டு எண்பது லட்சம் ஓட்டு. ஒரு லட்சம் ஒரு கோடியே இருபது லட்சம் பேர் கட்சி ஒன்றாக இணைய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இதிலிருந்து இன்றைக்கு திரு அண்ணன் edappadi palanisamy அவர்கள் உணர வேண்டும். நாங்கள் பதவிக்காக இணைய வேண்டும் என்று சொல்லவில்லை. புரட்சி தலைவர் சட்ட விதியை மதியுங்கள். இந்த இயக்கம் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும். தொண்டன் எண்ணத்தை நிறைவேற்ற வேண்டும். அதை யார் செய்யவில்லையோ ஏற்கவில்லையோ அவர்கள் சுயநலவாதிகள். இந்த இயக்கத்தை பற்றி கவலைப்படாத கவலைப்படாதவர்கள். இந்த இயக்கம் நன்றாக இருக்க வேண்டும். தொண்டன் எழுச்சியோடு இந்த இயக்கத்திற்கு பணியாற்ற வேண்டும். மீண்டும் இந்த இயக்கம் ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற சிந்தனை இல்லாதவர்களுக்குத்தான் அந்த எண்ணம் இல்லாமல் இருக்கும். இந்த இயக்கம் வாழ, தொண்டர்கள் எண்ணம் நிறைவேற, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அம்மா ஆட்சி, தலைவர் ஆட்சி ஏற்பட ஒன்று இணைந்தால் வெற்றி உறுதி என்று பொதுமக்கள் பேசிக் கொள்கிறார்கள். இன்றைக்கு நாங்கள் நினைப்பது, இந்த இயக்கம் நூறாண்டு காலம் அம்மா எண்ணப்படி இருக்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த கூட்டம். மதுரையிலே செப்டம்பர் நாலாம் தேதி மாபெரும் மாநாடு. எல்லோரும் இந்த மாநாட்டை நினைத்து, இதுபோல் இந்த மாநாடு நடைபெறவில்லை, தலைவர் அம்மாவுக்கு பிறகு நடைபெறவில்லை என்ற எண்ணம் உருவாக வேண்டும். இந்த இயக்கம் ஒன்றாக இணைந்து விட்டால் நம்மை வெல்ல யாராலும் முடியாது. அதற்கு அடித்தளமிடதான் மதுரையிலே மாநாடு நடத்துகிறோம். அந்த மாநாடு சிறப்பாக எல்லா மக்களும் பத்திரிகையாளர்களும் பாராட்டுகின்ற வகையில், வியக்கக்கூடிய வகையில் அமைய வேண்டும். அதற்கு காஞ்சி மண் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். அந்த மாநாடு வெற்றி பெற உங்களுடைய உதவிகள், உங்களுடைய செயல் திறன்கள் வெளிப்பட வேண்டும். அதற்கு நீங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று கேட்டு இந்த மாநாடு நடைபெறுவதின் நோக்கத்தை இங்கு எடுத்துச் சொன்னேன். அடுத்தது, இந்த கட்சி நிச்சயமாக செப்டம்பர் நாலுக்கு பிறகு ஒன்றாக இணையும். மீண்டும் அம்மாவின் தலைவரின் ஆட்சி அமையும். அதற்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்து இந்த மாநாடு வெற்றி பெற பாடுபட வேண்டும் என்று கேட்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.